எனக்கு ம- tamil ஆஹ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நான் tamil movie பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ பார்த்து பார்த்து எனக்கு மூவில ஆக்ட் பண்ணிட்டு ரொம்ப ஆசை வந்துருச்சு. அப்போ நான் tamil கூட கற்றுக்கிறக்கு கற்றுக்கிறேன். அப்புறம் ஆஹ் கடவுள் ஆசீர்வாதம் கிடைத்ததும் எனக்கு முருகன் சார் கிடைத்ததும் கிடைத்ததோ ஓகே கொடுத்தது ஓகே கொடுத்ததும் ஆஹ் முருகன் சார் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார். நான் எப்பவுமே நீங்க மறந்து போக மாட்டேன். அப்புறம் ஆஹ் நட்ராஜ் சார் ப்ரொடியூசர் ஆ ப்ரொடியூசர், நீங்க ரொம்ப நன்றி எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஆஹ் அவரு கூட படம்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆம், அப்புறம் நீங்க பா பார்த்து எல்லாமே கேட்கிட்டு இல்லை, எல்லாம் நல்லா வந்துருச்சுல்ல. நெக்ஸ்ட் மந்த் ஆகஸ்ட்ல நைன்த்து படம் ரிலீஸ் ஆகும். எல்லாரும் தியேட்டர் போகும், படம் பார்க்குங்க. நீங்க ஆசீர்வாதம் ஆஹ் வேணும். அப்புறம் நான் எதுவுமே ஏதாவது தப்பா பேசி ஆஹ் பேசிட்டு ஆஹ் எனக்கு மன்னி மன்னித்து ஆஹ் மன்னித்து மன்னித்து கொள்ள ஆஹ் மன்னித்து கொள்ள கொள்ளல். I'm sorry, forgive me and நன்றி. இனியா இரவு.